வாங்க நம்ம காலையில் டீ குடிச்சிக்கிட்டேயும் live பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃப்ரைடே, இது ஒரு சிறப்பான நாள். எல்லாருக்கும் அவங்கவங்களோட காட் இன்றைக்கி தான் ரொம்ப ஸ்பெஷலாக ஞாபகத்துக்கு வருவாங்க. அதனால் மறக்காமல் வெள்ளிக்கிழமை அவங்கவுங்க காடை ப்ரே பண்ணிக்கோங்க. இங்கே இப்போ தான் மணி செவன் ஓ கிளாக் ஆகுது. நான் இப்போ தான் மார்னிங் டீ குடிக்கிறேன். நீங்கள்லாம் எழுந்திரிச்சு ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டீங்களா? வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வேலைக்கு போயாச்சா? ஆக்சுவலி நான் இப்போ எதுக்கு live வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த வீடியோ கரெக்டாக இல்லாத மாதிரி இருக்குது. கேக் செய்யலாமா? கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கேக் செய்கிறது பார்த்துட்டு ஹலோ, வாங்க வாங்க, வணக்கம். நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கேக் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் சாக்லேட்டு, ஒரு ரெண்டு சாக்லேட்டை நல்லா மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். குட் மார்னிங், வாங்க, welcome welcome. ரெண்டு சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் நம்ம இப்போது ரெண்டு எக்கு போட போகிறோம். ஓகேங்களா? ரெண்டு முட்டை. வாங்க, welcome. Tea குடிச்சாச்சா? நான் டீ குடிச்சிட்டே தான் வேலை பார்த்துட்ருக்கிறேன். ஒரு சைடு டீ குடிச்சிட்ருக்கிறேன். மறக்காமல் லைவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு எக்கு எடுத்திருக்கோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்கு எடுத்திருக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம், எக்கை வந்து நம்ம ரெண்டு மாதிரி எடுத்துக்கலாம். ஒன்று ஒயிட்டு ஃபஸ்ட்டும், அதுக்கப்புறம் எல்லோவும் கூட சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான்.
நீங்கள் சிம்பிளாக ஈஸியாக இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் சூப்பரான கேக்கு வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சே பண்ணிடலாம். இதுக்கு வந்து இந்த பிளெண்டர் நான் வந்து எலக்ட்ரிக் பிளெண்டர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து எலக்ட்ரிக் பிளெண்டர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டு எக்கு எடுத்திருக்கோம். தெரியுதா? ரொம்ப இந்த பவுல் பெருசாக இருக்கிறதுனால ரொம்ப சின்னதாக தான் தெரியுது. நம்ம ரெண்டு எக்கு எடுத்திருக்கோம். இப்போ இந்த ரெண்டு எக்கையும் நம்ம வந்து பீட் பண்ண போகிறோம். அந்த பீட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பீட்டர், எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போது நம்ம பீட் பண்ணதுனால தெரியுதா வீடியோவில்? எனக்கு எதுவுமே தெரிகிற மாதிரியே தெரியல. ஏன்னா வந்து நான் ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதோ பாருங்கள், இந்த மாதிரி பீட் பண்ணியாச்சு. இப்போ பீட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மெல்ட் பண்ணாத சுகர் தான் எடுத்திருக்கோம். மெல்ட் பண்ணாத சுகர் இந்த கப்பில் தான் ரேஷியோ எடுத்திருக்கேன் எல்லாமே. இதில் ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கேக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட மெஷர்மெண்ட். நம்ம என்ன அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது கேக்கு செய்கிறப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னப்பா இது, காலையிலேயே கேமராவை ஃபிட் பண்ண முடியலை. இப்போ ஓகேவா? இப்போ நம்ம இந்த சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ வந்து நம்மளுக்கு எப்படி இந்த பட்டர் ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இதுதான் நம்ம வந்து கேக் செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது. ஹலோ, யாராவது கேட்டுட்ருக்கீங்களா? இல்லை யாராவது பார்த்துட்ருக்கீங்களா? It is showing somebody, three people are வாட்சிங்.
ஓகே, நம்ம டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்துட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து முட்டையோட கன்சிஸ்டன்சி மாதிரியே இல்லை. இதை பார்த்தா நம்மளுக்கு வந்து ஐஸ்கிரீமில் வரும்ல அந்த இது மாதிரி இருக்குது. It's okay. இப்போ இது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணணும். ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த சைடில் ஒரு சாக்லேட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் சூடான தண்ணியில் வச்சுருந்தேன். அதனால் என்னப்பா வீடியோவே செட் ஆகலை, இப்போ தெரியுதா? ஓகே. ம் ம் இப்போ வந்து இதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஏன்னா இது நல்லா பிளெண்ட் ஆகணும். ஸோ வந்து நம்ம இந்த சாக்லேட்டை இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் கேக் செய்கிறதுக்கு இந்த ஸ்பெடுலா அப்படிங்கிற இந்த ஸ்பூன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எதையுமே வந்து எப்படி இந்த இப்போ பாருங்கள், இந்த ஸ்பூனில் இருக்கிறத கூட நம்ம ரிமூவ் பண்ண முடியுது. எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப டக்குன்னு அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தெரியுதா? தெரியுதா என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரில. ஏன்னா நான் கேமராவை பார்க்காம இந்த சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நம்ம இதில் வந்து மைதா ஆட் பண்ண போகிறோம், ஆல் பர்பஸ் ஃப்ளார். ஆனால் அது வந்துட்டு அந்த ஃப்ளார் போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஓவர் மிக்சிங் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நம்ம ஸ்டார்டிங்கில் பிகினிங்லேயே வந்து சாக்லேட்டை இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து கேக் செய்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கற்றுக்கிறத விட எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கற்றுக்கிறணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
நம்ம இப்போது வந்து இந்த மைதா எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஹாஃப் கப்பு தான் எடுத்திருக்கேன். ஓவனை நம்ம வந்து ஆன் பண்ணிக்கிடலாம். நான் வந்து ஒன் செவன்ட்டி டிகிரியில் வச்சு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் விடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். அப்படியே வாங்க ஓவனை பார்த்துக்கலாம். இதோ பார்த்தீங்களா, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அது வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்குள்ளே நம்ம இங்கே இந்த பட்டரை மிக்ஸ் பண்ணுறப்போ எல்லாமே ஈஸியாயிரும். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கால் டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் சோடா உப்பு. இது ஏன் சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைக்கலாம் இதை ஆட் பண்ணாமலே நல்லா தானே வரும், இது வந்து உடம்புக்கு இல்லை. இது வந்து கேக்குக்கு வந்து ரொம்ப நிறைய கேக் பேக்கர்ஸ் வந்து சொல்ல மாட்டாங்க நாங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அது வந்து சொல்லாமல் இருக்கிறது தான் அவங்களோட இது ட்ரிக்கேயும். ஆக்சுவலி அது போட்டால் தான் நம்மளுக்கு கேக் வந்து நல்லா அதோட ஸ்ட்ரக்சராக உப்பி வரும். எல்லாரையும் ஓ ஈவனாக அதை மிக்ஸ் பண்ண வைக்கும். நம்ம இப்போ இவ்வளோ இதில் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி வர வைக்கிறது அதுதான். ஸோ வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல்ல ஒரு ஹாஃப் ஸ்பூனு, இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து எதுவும் இந்த ஹலோ ஹாய் அனி கணேஷ் வாங்க வாங்க, இங்கே ரொம்ப நாள் ஆச்சு ஆளே காணோம். என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா? ஏன் ஆள் வரவே இல்லை? நிறைய டைம் live ல பார்த்தேன் உங்களை, நீங்கள் வர காணுமே. ஓகே, இப்போ நம்ம ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதனால லைட்டாக அப்படியே இந்த மாவும் ஆயிலும் மிக்ஸ் ஆகுற மாதிரி. நான் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பெரிய பவுல் எடுத்துட்டேன். ஏன்னா அந்த அதுக்கு பேர் என்னது, ஓகே இப்போ இது ரெடி பண்ணியாச்சா. நம்மளோட பேன் வந்து இதுதான். இதில் தான் கேக்கை நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா அதை வந்து கொஞ்சம் ஆயில் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணணும். உள்ள ட்ரேக்குள்ளே கொஞ்சம் வெளியிலையும் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டோன்னா கேக் வந்து நல்லா வரும். அப்போ தான் அது வெளியில் எடுக்கும்போது நம்ம பேப்பரு இந்த மாதிரி எதுவும் போட தேவையில்லை. இது மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி க்ரீஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, இப்போ ஆயில் க்ரீஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் முக்கியமான சீனு பாருங்கள். டன்டடா, நம்மளோட சாக்லேட் கேக் ரெடியாக போகுது. இப்போ நம்ம அதோட பட்டர் ரெடி பண்ணிட்டோம். எப்போவுமே வந்து எந்த விஷயத்தையும் ஃபஸ்ட்டு நீங்கள் பழகுறீங்க இல்லைன்னா ஃபஸ்ட்டு செய்கிறீங்க அப்படின்னா நிறைய அளவு எடுத்துக்காதீங்க, கம்மியான அளவில் பழகுங்க. அப்போ தான் வந்து அந்த பொருள் நல்லா இருந்துச்சுன்னா எல்லோரும் வாவ் நல்லா இருக்கு எனக்கு இல்லையான்னு கேட்பாங்க. அதுவே நீங்கள் கம்மியாக செஞ்சுட்டு நல்லா இல்லைன்னா கூட அது நம்ம ஓகே சாப்பிட முடியலை, இல்லை ஏதோ கூடிருச்சு குறைஞ்சிருச்சுன்னா கூட அதை பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம். ஆனால் நிறைய ஆக்கிட்டு அது வேஸ்ட் ஆகிடுச்சு, இல்லைன்னா அதில் ஏதாவது ஒன்று அப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம வீட்லேயும் சரி, ஸ்பெஷலி நம்மளுக்கு அடுத்து எதுவுமே செய்கிறதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. ஐயோ அன்னைக்கே நம்ம செஞ்சு வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்மளுக்கும் தோணும். வீட்டில் இருக்கிறவங்களும் ஆமாம் நீ செஞ்சு எல்லாத்தையும் வேஸ்ட்டு தான் பண்ணுற அப்படின்னு நம்மளை சத்தம் போடுவாங்க. அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு எதுவுமே பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்மியான ரேஷியோ எடுத்துக்கோங்க. அந்த அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். இப்போ அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு ஒன்லி டூ எக்கு தான், வெறும் ரெண்டே ரெண்டு எக்கை வச்சு ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இந்த பிளெண்டர் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளெண்டர் இல்லாதவங்க என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் போடலாம். மிக்சியில் ரெண்டு முட்டையை போட்டு நான் அந்த அளவு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த அளவை வச்சு நீங்கள் மிக்சியில் அரைச்சி இப்போ இதை வந்து டேப் பண்ணி எடுத்துக்கிறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கணும். ஸோ வந்து நல்லா டேப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த சாக்லேட் போடும்போது மிக்ஸ் ஆகாது, ஆகலைன்னா டக்குன்னு நம்ம இதை இது யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் வச்சுருந்தேன். இப்போ நம்மளோட சாக்லேட் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதே. இருங்க, நான் எப்படி பண்ணுறேன் பார்த்தீங்களா? சூப்பராக நம்மளோட பட்டர் ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு ஓவனும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். இன்னும் த்ரீ மினிட்ஸ் தான் இருக்குது. இந்த த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே எல்லாரும் ஊரே தூங்கிட்டு இருக்குது. உனக்கு எதுக்குமா இந்த கேக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது என் கதை. பாருங்க, ஊர் உலகமே தூங்கிட்டு இருக்குது நல்லா. டைம் ஆனால் கூட எயிட் ஓ கிளாக் ஆக போகுது. ஆனால் வந்து இன்னும் யாரும் எந்திரிக்கலை, எல்லாருமே தூங்குறாங்க. ஆனால் யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு நான் ஒரு பொறுப்பு இல்லாமல் தூங்கலாமா? அது சரியா? அது தகுமா? ஏன்னா நிறைய பேர் live இல்லாமல் நம்மளாம் வந்து வீடியோ போட்டோம் அப்படின்னா எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் வந்து live போடுங்க, அப்போ தான் எங்களுக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு எங்கே போனாலும் பகை தான். ஆனால் என்ன பண்ணுறது, நல்லவங்களுக்கு நாலு பேர் வசவு வரத்தான்ப்பா செய்யும். அதெல்லாம் பார்த்து நம்ம கவலைப்படலாமா? அதெல்லாம் பார்த்து நம்ம மனம் தளரலாமா? முடியாதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கேக் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஓவனில் வச்சிட்டோம்னா அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு you have to be with me. இந்த கேக் ரெடி ஆகிற வரைக்கும் எல்லோரும் லைனில் தான் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கேக் ரெடியாகி கேக்கு பட்டரை வெளியில் ஓவன்லேருந்து எடுக்கிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக லைனில் இருக்கணும். அப்போ தானே உங்களுக்கு தெரியும் கேக் எப்படி மாதிரி வந்துருச்சு, என்ன மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்குன்னு. அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, நான் ஒன்று பண்ணட்டுமா? இப்போ ஓவனுக்குள்ளே கேக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம நார்மல் வியூ எப்போவும் live போடுவோம்ல, அந்த மாதிரி வியூவில் மாறிட்டு live அதில் வர்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து கம்ஃபர்டபுளாகவே கமெண்ட்ஸ் படிக்க முடியல.
அதுவும் இல்லாமல் நான் வந்து ஃபோனை அப்படியே ஹோல்டு பண்ணிக்கிட்டே தெரிய வேண்டியதாக இருக்குது. Sick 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 sick. Ready ஆயிடுச்சு நம்மளோட சாக்லேட் பட்டர். இன்னும் கொஞ்சம் ஒரு மினிட் தான் இருக்குது. இதை பாருங்கள், ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்குது. Wow, the time starts. ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லோரும் லைன்லேயே இருங்க. நம்ம வந்து இப்போ பட்டரை உள்ளே வச்சுருவோம். வரேன் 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 வரேன். வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை தட்டிட்டு தான் வைக்கணும். இதோ செட் பண்ணியாச்சு. அதே டைமிங்கு ஒன் செவன்ட்டி தான். பட் வந்து டைமிங் மட்டும்தான் தேர்ட்டி மினிட்ஸு. மற்ற எல்லா செட்டிங்ஸும் அதே தான். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் பார்த்துட்ருக்கீங்களா என்னன்னு தெரியல live. ஓகே இருங்க, நான் வந்து இந்த ரெக்டாங்கிள் இதை மாற்றிட்டு வரேன். Bye bye.